10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை, நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
யாரோ வந்து என்னென்னமோ பண்றாங்க. இவர் வந்தா ஒரு திருந்தா ஒன்று நல்லபடியாக ஆகுதா பார்க்கலாம் சமுதாயம். அதுதான், வேற எதுவும் இல்லை. யார் வந்தா, நீங்க இருந்தாலும் சரி, நான் வந்தாலும் சரி, விஜய் வந்தாலும் சரி, அதை பத்தி கவலையே கிடையாது. நல்லபடியா வந்து மக்களுக்கு நல்லது செஞ்சாலும் அதுவே போதும். ஏன்னா முழுக்க முழுக்க சமுதாயம் மாறணும், மறுமலர்ச்சி வளரணும், அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சு. வேற எதுவும் நான் சொல்ல விரும்பல. ஆனால் நல்லது செய்வார்னு நான் நினைக்கிறேன். நல்லபடியா பண்ணா சந்தோஷம்.
இவர் கூட்டணியா வரணும்னு நினைக்கிறீங்க, தனித்து வரணும்னு நினைக்கிறீங்க?
இப்பத்திய வந்து அவர் தனித்து வந்தாலும் சரிதான், கூட்டணி வந்தாலும் சரிதான். ஆனா எனக்கு தெரிஞ்சு தனித்தே வந்தா ரொம்ப நல்லது.
திராவிட கட்சிகளுக்கு மாற்றா இருப்பார்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா மாற்றமா இருப்பாரு, நல்லா இருப்பார், நல்லா பண்ணுவார், அதான் நான் நினைக்கிறேன். ஆனா தனிமையா எதுக்கு வரணும்னா, இவர் நல்லவரா இருந்தா கூட இவர் கூட்டணி வச்சாங்கன்னா அவரை இவரை கெடுத்துருவாங்க, விஜயை கெடுத்துருவாங்க. அதனாலதான் சொல்றேன். அதனால தலைவா நீ வா தலைவா.
விஜய் அவர்கள் இப்போ கட்சி கொடியவோ பாடலை அறிமுகப்படுத்திருக்காங்க. அதை பத்தின உங்களுடைய மக்கள் கருத்து, உங்களுடைய கருத்து என்ன?
அது ஒன்றும் எடுபடாது, நல்லா இல்லை.
ஓகே, நல்லா இல்லை. இவரு கூட்டணியா களம் காண நினைக்கிறீங்களா இல்ல தனிச்சு?
ஃபர்ஸ்ட் ஒரு எம்எல்ஏ ஜெயிக்கிறாரா பாருங்க.
ஓகே,
ஒரு எம்எல்ஏ தொகுதி கூட ஜெயிக்க முடியாது, ஜெயிக்க முடியாது.
இவரால ஜெயிக்க முடியாது. ஓகே,
ஏன்னா கட்சியா
என்ன பர்பஸுக்காக அப்படி நீங்க சொல்றீங்க?
என்ன என்ன தெரியும் அவருக்கு? சினிமாவில் எத்தனை வருஷமா இருக்காரு?
ஓகே,
அரசியலை பற்றி அவருக்கு தெரியும். அவர் அப்பாவுக்கு அரசியல் நல்லா தெரியும். அரசியலை வந்து கரை கண்டவர் ஒரு அப்பா. தன்னுடைய சொந்த தாய் தந்தைக்கே அவரால் வந்து ஒன்றும் செய்ய முடியல. அதை வந்து முதல் படமே பண்ணி 90 லட்ச ரூபா லாஸ்ட் ஆனவர் எஸ் ஏ சந்திரசேகர். அவர் பெரிய நடிகர்கள்லாம் உருவாக்கியிருக்காரு. ஆனால் இவரை உருவாக்குறதுக்கு அவர் பட்ட பாடு அவருக்கு தான் தெரியும். அப்படியே கொண்ட ஒரு தன்னுடைய பையனை வந்து இவ்வளோ பெரிய ஹீரோ வர்றதுக்கான ஒரு பாடுபட்ட தன்னுடைய தாய் தந்தையை அவர் கவனிக்காம விட்டார், யார் பேச்சையும் கேட்டு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு. முதல் தொடங்கும் பொழுதே அதில் எழுத்து பிழை, அடுத்தது வந்து இந்த கட்சி, இதுல கட்சியும் பிழை, இதில் வந்து யானை சின்னம், அந்த பூ, அந்த பூ வந்து இப்போ வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து யாருமே யூஸ் பண்ணுறது இல்லை, இலங்கையில தான் யூஸ் பண்ணுறாங்க அந்த பூ. இந்த கொடியும் பார்த்தீங்கன்னாக்கா சாமியார்களுடைய கலர் இருக்குல்ல, அதுதான் ஒரு புதுமையான கலர் கிடையாது. இப்போ திமுகனா கருப்பு சிவப்பு, அண்ணா திமுகனா கருப்பு சிவப்பு வெள்ளை அண்ணா இருந்தார். இப்போ மதிமுகனா கருப்பு சிவப்பு, கருப்பு சிவப்பு இது. இப்போ விடுதலை சிறுத்தைன்னா அது ஒரு அடையாளம் இருக்கு, நட்சத்திரம், கருப்பு, அது சிகப்பு. இதுல என்ன ஒரு நீ இந்த ஈர்ப்பு தன்மையான ஒரு அந்த கொடியில என்ன சொல்லியிருக்காரு? இவருடைய கொள்கை என்ன? குறைஞ்சபட்சம் கொள்கை என்ன? இதுவரையும் சொல்லல. இப்ப என்ன, இப்ப அது சொன்னாதானே மக்களுக்கு போய் ரீச் ஆகும்.
அதுதான் மாநாட்டுல சொல்றேன்னு சொல்லியிருக்காரு.
எந்த மாநாடு நடத்தலாம் சரிதாங்க, ஒரு தவறான வழியில போயிட்டு இருக்காருங்க. அவர் சொத்து சம்பாதிச்சு பாதுகாக்கிறதுக்காக எவனையும் ஒருத்தன் ஐடியா கொடுக்குறான், அதை வச்சு தான் பண்ணிட்டு இருக்காரு. ஏற்கனவே பூசி ஆனந்தம் வந்து அவன் ஏற்கனவே பாண்டிச்சேரி எம்எல்ஏ இருந்தான்.
அப்படி அதனாலதான் அரசியல் வராரு.
அந்த ஆள் தமிழ்நாட்டில் அவனால ஒரு வார்டு மெம்பர் கூட ஜெயிக்க வைக்க முடியாது. நிறைய பேர் வந்து வார்டு மெம்பரை ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா அவன் இண்டிவிஜுவல் செல்வாக்கில் ஜெயிச்சிருக்கான். வார்டு மெம்பரா, ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது, வார்டு மெம்பராக தான் ஜெயிச்சிருக்கான். அப்படி இருக்கும்போது வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு வந்து ஆட்சி பிடிக்கலாம், பெரிய கோட்டை கட்டணும்னா அது நடக்காது. திமுக அண்ணா திமுகன்ற கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிற வரலையும் வேற எவன் கட்சி ஆரம்பிச்சாலும் ஜெயிக்க முடியாது. அப்படி ஜெயிக்கணும்னா அவன் பல கரைகளை கண்டவனா தான் இருக்க முடியும். புரியுதுங்களா? கால் நூற்றாண்டுக்கு மேலே அரை நூற்றாண்டுக்கு மேலே போராட்டிட்டு இருக்க திருமாவளவன் அவராலே முடியல.
50-60 வருஷம் மேல அவங்க
சீமானுக்கு ஒரு பக்கம் அவன் ஒரு பக்கம் கத்திட்டு கிடக்குறான், அவனாலே முடியல, அவனாலே முடியாது. அவன் வந்து இப்போ ஊரோட சேர்ந்துக்கிட்டு ஜால்ரா போட்டு ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு ஏதோ ஆட்சி பிடிக்கலாம்னு இவங்க பிளான் பண்றாங்க. ஒரு காலமாக நடக்காது. இவங்க வந்து மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு. இன்னைக்கு நான் பேசுறேன் பார்த்தீங்களா உங்கள்கிட்ட, இந்த உரிமை யார் கொடுத்தது? என் அப்பா கொடுக்கல, என் தாத்தா கொடுக்கல, என் தாத்தனுக்கு மேல தாத்தா, பாட்டனுக்கு மேல கூட்டம் தான். பெரியார்னு ஒருத்தன், அண்ணான்னு ஒருத்தன், கலைஞர்னு ஒருத்தர், புரியுதா? இவங்கெல்லாம் வந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கிட்டு போயிட்டாங்க. அவங்க உருவாக்கி போனதை நான் வந்து மேலே ஏறி உட்காந்துட்டு நான் பிள்ளைய வந்து அல்வா சாப்பிட்டு போவோம் பார்த்துட்டு இருக்கணும். நான் முட்டாள? நீ இந்த நாட்டுக்காக போராடிருக்கணும். ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு என்ன செஞ்சிருக்க? 234 தொகுதி இருக்கு. இந்த 234 தொகுதியில நீ இதுவரையிலும் என்ன பண்ணிருக்க? 100 கோடி ரூபாய்க்கு மேல வாங்குற சம்பளத்தை விட்டுட்டு நீ வரேன்னா அப்போ உன்னுடைய தேவைகள் என்ன? எனக்கு என் வாழ்க்கைக்கு ஒரு மாசம் 30,000 இருந்தாலே போதுமானதுங்க. அதிகபட்சமா 1 லட்சம் இருந்தாலும் போதுமானது. 100 கோடிக்கு மேல சம்பளம் வாங்குறவன் வந்து அதை விட்டுட்டு இங்க அரசியல் வரேன்னா என்ன தேவைகள் இருக்குது?
அதை மக்கள்
தவறான வழியே வந்து நீ பயன்படுத்துறீங்க. உன்னால ஒரு எம்எல்ஏ தொகுதி ஜெயிக்க, ஒரு எம்எல்ஏ தொகுதியோட ஜெயிக்க முடியாது. இன்னைக்கு நான் சொல்றேன், உங்க ஊடகத்துக்கு மேல சொல்லுங்க, ஒரு எம்எல்ஏ தொகுதியோட அவரால் ஜெயிக்க முடியாது. ஆனா ஒரு நல்ல நடிகை உச்ச நட்சத்திரமா இருக்கிற அதை விட்டுட்டு வரலாமா?
ஒரு நடிகர் அரசியல் வரக்கூடாதுன்னு
நடிகர் அரசியல் வருது தப்பு கிடையாது. அது தமிழ்நாட்டில் தான் ரொம்ப, அது வடநாட்டுலலாம் கிடையாது. ஒரு நடிகர் வந்து அரசியல் வருது தவறே கிடையாது. நீ அதனுடைய கட்டமைப்பு என்ன உருவாக்கியிருக்க? பிறந்த நாளுக்கு வந்து 100 கோடி ரூபா சம்பளம் வாங்கி 10 லட்ச ரூபா செலவு பண்ணி பிரியாணி போட்டாக்கா நீ வந்து பெரிய அரசியல்வாதியா? ஏன் அஜித்துக்கு வரக்கூடாதா? ரஜினியாலே முடியலையேங்க.
புரியுது.
ரஜினியை விடவங்க ஒரு நீங்க ரசிகர் கூட்டம் வச்சிருக்க, நீ ரஜினியாலே முடியலையா? அவருடைய உயரம் என்னன்னு அவருக்கு தெரியும். நீ தவறான வழியை தவறான பாதையை பின்பற்ற, நீ சம்பாதிக்கிற சொத்தை வந்து பாதுகாத்துக்காக பிளானிங் இது.
I think we need the change and அவரை இது வரைக்கும் நான் படத்துல தான் தலைவராக பார்த்துருக்கோம். நேராக பார்த்தா எனக்கு தெரிஞ்சு we need the change and I'm looking forward to one. இவருடைய சக்ஸஸ் வந்து I think it's a biggest change in தமிழ்நாடுவா இருக்கும் and I hope really best for him for the next 2 years.
I really want Thalapathy to come as actual தலைவர் and all the very best. I'm a big fan of him, but அவர் அந்த மாதிரி பார்க்குறோம்னா தலைவரா பார்க்கறது I'm really glad.
ஒரு தலைவரா
I hope he brings a lot of new changes and good for the people. We need young leaders like him.
இருக்கிற அரசியலுக்கு ஒரு மாற்றா இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பான முறையில் I really feel அவர் எடுக்கக்கூடிய டிசிஷன்ஸ் அப்படிதான் இருக்கு. அவரோட கூட்டணிகளும் அப்படிதான் இருக்கு. So I really feel that it's
ஓ, அப்போ கூட்டணியா தான் நிக்க போறாரு நீங்க டிசைட் பண்ணிருக்கீங்க எல்லாருமே.
I think so. ஆமா, I think so. தெரியல, anything can change, but I really wish all the best for him. He should win.
அப்படியே கன்டினியூ பண்ணிட்டு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே இருக்காங்க, இப்பயும் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அவரும் வந்து மக்களுக்கு ஏதாவது இப்போ பண்ணிட்டு இருக்கிறவங்க கூட சேர்ந்து பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க.
ஓ, அப்போ கூட்டணியாட பண்ணணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா, இல்ல தனித்துவமா அரசியல் காணணும், களம் காணணும்?
தனித்து நின்னா வந்து எந்த அளவுக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு தெரியாதுங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து அவர் அரசியலுக்கு புதுசு.
ஓகே,
ஏதாவது வந்து மற்றவங்க கூட எப்படி என்ன ஏதுன்னு சொல்லி கொஞ்சம் இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே வந்தார் அப்படின்னா பெட்டராக இருக்கும். அது கூட்டணி இருந்தாலும் ஓகே, அது அவங்க கையில் இருக்குங்க, நம்ம கையில் எதுவும் இது கிடையாது. மக்களுக்கு எல்லாருமே சேர்ந்து நல்லது செஞ்சால் நல்லா இருக்குங்க.
படத்துல உச்சபட்ச தலைவரா இருக்காரு, அரசியல்ல உச்சபட்ச தலைவரா வருவார்.
ஓகே, வரலாங்க. ஏன்னா நாம் வந்து ஜோசியம் எதுவும் இது கிடையாது. அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இவர் விஜயகாந்தெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் பெரிய தலைவராக தான் இருந்தார். அவரோட உடல் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒத்துழைப்பு கொடுக்கல, இல்லாட்டி அவருக்கு பெரிய இவராகவும் வந்திருக்கலாம். இவரோட ஹெல்த்தை பார்த்துட்டு நல்லபடியாக மக்களுக்கு சேவை செஞ்சுட்டு வந்தால் கண்டிப்பாக வந்துருவாருங்க.
கொடி நல்லா இருக்கு ஆக்சுவலாக. அப்புறம் மக்கள்கிட்ட நல்லா ரீச் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், அவர் நல்லா பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான்.
இருக்கிற அரசியலை விட விஜய் வந்து அரசியல்ல தலைவரா வருவாரு. நீங்க உங்க மக்களுடைய பார்வை, உங்களுடைய பார்வை எப்படி?
ஆக்சுவலாக வருவாருன்னு நினைக்கிறேன் நான்.
வந்துட்டாரு, அவ்வளவுதான். வருவாரு இல்ல வந்துட்டாரு.
வந்தால் நல்லா பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
நம்ம welcome பண்ண வேண்டியது தான். ஏன்னா இப்போ யாருமே இல்லை அப்படின்னும் போது இப்போ புதுசாக ஒருத்தர் வராரு, அவரோட மேனிஃபெஸ்டோ வச்சு தான் சொல்ல முடியும். ஸோ நெக்ஸ்ட் இயர், இப்போ இந்த இயர் வருது இல்லை, ஸோ நெக்ஸ்ட் இயரில் அவர் சொல்லியிருக்கிறார் பொங்கலுக்கு அப்புறமா வந்து மேனிஃபெஸ்டோ வந்து விடுவோம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கட்சியோட இது வளர்ச்சியை பற்றி பேசுறது மாதிரிலாம் இருக்கிறது. ஸோ அதை வச்சு நம்ம சொல்ல முடியும் அவர் எந்த அளவுக்கு மேனிஃபெஸ்டோ கொண்டு வராரு, அது எந்த அளவுக்கு அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ மற்ற கட்சிங்களாம் இருக்காங்க, சேம் அதே இது கொண்டு வரும்போது நமக்கு அது இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஸோ ஆக்டராக பார்க்காம பொலிட்டிஷியனாக பார்க்கும்போது அது கொஞ்சம் நம்ம பார்த்து தான் சொல்ல முடியும்.
உங்களுடைய சர்க்கிள், உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்களா, அவங்க கிட்ட எல்லாம் ரீச் ஆயிடுச்சுங்களா இவருடைய பாடல், இவருடைய கொடி?
அதெல்லாம் ரீச் ஆயிடுச்சுங்க. அதெல்லாம் கண்டிப்பாக. ஏன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சுருந்தாங்க, இன்ஸ்டாகிராமில் வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் ரீச் ஆயிருந்தா நான் சொல்லுவேன், ரீச் ஆகலன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்களே பார்த்தீங்கன்னா அவரோட கொடியோட யூடியூப் சேனல் பார்த்தீங்களா, அதுவே நீங்கள் ஓப்பன் பண்ண உடனேயே ஒரு 2.5 மில்லியன் டச் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் சாங் பார்த்தீங்கன்னா 4 மில்லியன் மேலே போயிட்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக ரீச் ஆகாம கிடையாது, ரீச் ஆகுது, கண்டிப்பாக ரீச் ஆகுது.
பொலிட்டிக்கலா வந்துட்டாரு இவரு, தன்னிச்சு வரணும்னு நினைக்கிறீங்களா இல்ல கூட்டணியோட அரசியல்ல சந்திச்சா இப்ப இருக்கிற காலகட்டம் எப்படி?
ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சீமானோட என்னது சேர்ந்து பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் சப்போர்ட் பண்றாரு பயங்கரமா சீமான்.
அதனால அலையன்ஸ் போவாங்கன்னு
ஸோ அதனால இருக்கலான்றது நான் நினைக்கிறேன். தெரியல அது எப்படின்ட்டு. அவர் அண்ணன்றாரு, தம்பின்றாங்க.
உங்களுடைய கருத்து என்ன? அவரு உங்களுடைய கருத்து என்ன? அவரு எப்படி அரசியல்
வரலாம், அந்த கூட்டணி பண்றது தப்பு இல்லைல்ல அது. ஏன்னா இப்போ ரெண்டு பேரோட இது சரியா இருந்ததுன்னா பண்ணலாம். கூட்டணி பண்ணி வரணும்னா வரலாம். அது ஜெயிக்கிற ஸ்ட்ராட்டஜிஸ் இதெல்லாம் இருக்கு, அது அவங்க பார்த்துப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். அவர் சினிமால அவர் வந்து டாப் ஹீரோ தான். அது இல்லை, அதுல நான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ கூட நான் போவேன். இப்போ நெக்ஸ்ட் இந்த கோட் வருது, வந்த உடனே நாங்கள் புக் பண்ணி எல்லாரும் போவோம். எங்கள் பசங்க எல்லாருமே கூட இதில் விஜய் ஃபேன்ஸ் தான்.
விஜய் ஃபேன் தான், எல்லாருமே எல்லாருமே.
என் ஒய்ஃபுமே விஜய் ஃபேன் தான். படம் சினிமான்னு பார்க்கும்போது நாங்கள் அவருக்கு விட்டு கொடுக்க முடியாது. அரசியல்னும் போது நம்ம ஆல்ரெடி கமல் பார்த்துருக்கோம்.
ஆமா,
ஆனால் அவருமே நாங்கள் கமலுமே நாங்கள் ரொம்ப நல்ல ஃபேன் தான். அவரோட எல்லா படைப்புகள் சினிமா எல்லாமே எங்களுக்கு பிடிக்கும். பட் ஏதோ பொலிட்டிக்கலாக செட் ஆகல. பொலிட்டிஷியனாக அவர் வந்து அந்த அளவுக்கு ஹிட் ஆகல. விஜய் வந்து தக்க வச்சுக்கிறாரான்றது அவர் கையில தான் இருக்கு, நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
உண்மையில வந்து பாராட்டக்கூடியது. ஏன்னா வந்து இப்போ உள்ள அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கலப்பிடமாக இருக்குது. எல்லாம் வந்து யாருமே வந்து உண்மையான அரசியல் கொடுக்கல. ஸோ விஜய் வந்து கொடுப்பார்னு நம்ம நம்புகிறோம். ஏன்னா வந்து இப்போ யங்ஸ்டர் வந்து எல்லாம் வந்து அவங்க சைடு தான் இருக்காங்க. இப்போ நல்லா நிறைய உதவி பண்ணியிருக்காப்புல. அந்த 10th எக்ஸாமில் நல்லா ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தவங்களுக்கு, இந்த 12th எக்ஸாமில் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தவங்களாம் வந்து தங்க செயின், வெள்ளி செயின், கோல்டுலாம் கொடுத்துருக்காப்புல. ஸோ அதெல்லாம் பாராட்டக்கூடியது. சாப்பாடு விஷயத்துல அவங்க இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாப்புல. ஸோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா விஜய் வந்தால் கண்டிப்பாக நான் விஜய்க்கு கண்டிப்பாக ஓட்டு போடுவேன். அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. ஏன்னா விஜய் வந்து அரசியல் வந்து நாங்களும் நினைக்கிறோம், நிறையா பண்ணுவாப்புலன்னு நினைக்கிறோம். அதனால் வந்து விஜய் வர்றதுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அவருடைய கொடியவும் சின்னத்தையும் நேத்துல இருந்து வெவ்வேறு விதமான மாற்று கருத்துக்கள்லாம் வந்துட்டு இருக்கு. அதை பத்தி உங்களுடைய
இல்லை, அதை பற்றிலாம் நான் ஒன்றும் நினைக்கல. ஏன்னா ஒருத்தவங்க வந்து ஒரு கொடியை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு பிடிச்சதான் அவங்களுக்கு பண்ண முடியும். ஸோ எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நம்ம பண்ண முடியாது. அவங்க வந்து ஒரு டிசைன் பண்ணுறாங்க, அதை ஃப்ரேம்டு பண்ணுறாங்க, அதை வெளியிடுறாங்கன்னா அது அவங்களுடைய இஷ்டம். அதை நம்ம யாரும் தப்புன்னு சொல்ல குறைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு விஷயம் ஸ்டார்ட் அப் பண்ணுறாங்கன்னா அது அவங்களுடைய ஒப்பீனியன் தான். அது யாரையும் கேட்டு பண்ணுறது இல்லை. அவங்களுடைய முடிவு தான், கட்சியோட முடிவு தான். அதனால வந்து அந்த கொடி எப்படி இருந்தாலும் நாங்கள் வரவேற்கிறோம். கொடி வந்து யானை படம் போட்டது, அது நாங்கள் நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. உண்மையில பாடல் நல்லா தான் இருக்குது.
பாடல் கேட்டீங்களா? பாடல் எப்படி இருக்கு?
அது இந்த அளவு எல்லாம் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வருது பார்த்தோம். ஆனால் அதெல்லாம் பற்றி நம்ம கவலை கிடையாது. நம்ம வந்து யுவன் சங்கர் ராஜா ஃபேன்ஸு. நல்லா தான் இருக்குது, அதை பற்றி ஒன்றும் இல்லை, சூப்பராக இருக்குது.
அவரு கூட்டணியோட தேர்தலை சந்திக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்ல தனிச்சு நிக்கணும், தனித்துவமா நிக்கணும்?
இல்லை, தனித்துவமாக நிற்க நாங்கள் ஆசைப்படுறோம். ஏன்னா கூட்டணினா வந்து அவங்க கூட்டணியை தலைமை என்ன முடிவு எடுக்கிறாங்களோ ஸோ அதுதான் அவங்க வந்து சொல்லணும். அதனால வந்து அவங்க அந்த பேச்சு அதை தான் கேட்கணும். அவங்க தனியாக இருந்தால் நல்லது. அவங்க வந்து ஒரு என்ன சொல்கிறது, இண்டிபெண்டாக முடிவு எடுப்பாங்க அரசியலில் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்.
ஏன்னா நிறைய நடிகர்கள் வந்திருக்காங்க. அவங்கனால பாத்தீங்கன்னா சொல்ற அளவுக்கு ஜெயிக்க முடியல. ஒரு சில சொல்ற அளவு 2 பேர் 3 பேர் தான் சொல்ற அளவு பண்ண முடியுது.
ம் பண்ண முடியுது, பண்ண முடியுது.
ஏன்னா நிறைய பேர் நடிகர்கள் வந்திருக்காங்க.
ஏன்னா கூட்டணி வச்சிருக்காங்க.
இப்போ இவங்களும் வராங்க. அதை பத்தின உங்களுடைய கருத்து?
வர்றது உண்மையிலே வரவேற்கக்கூடியதுதான். அதெல்லாம் வந்து நம்ம யாரும் தடுக்கக்கூடாது. ஏன்னா அரசியலில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது கொடுக்குறாங்க, என்னது ஓட்டு காசு கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் நான் ஏற்கவே மாட்டேன் அந்த கருத்தை. ஓட்டுக்கு இவர் காசு கொடுக்க மாட்டா நான் நம்புகிறோம். அது உண்மையிலே வந்து வரவேற்கக்கூடியது. நாங்கள் அவருக்கு தான் ஓட்டு போடுறோம். இதில் வெளிப்படையாக சொல்கிறதுக்கு என்ன, உண்மையிலே வரட்டும். அது வந்து வரவேற்கக்கூடியது தான். அதை வந்து நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கும் தெரிவிக்கட்டும். ஆனால் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க வந்து தெரிவிச்சுட்டு தான் இருப்பாங்க. அவங்க வாயெல்லாம் நம்ம மூட முடியாது. ஸோ இவர் வந்து அரசியல் ஆரம்பிச்சிருக்காப்புல, பார்க்கலாம். 5 வருஷத்தில் நான் எப்படி வருவான்னு பார்க்கலாம். வெயிட் பண்ணலாம். அது டைமிங் இருக்குது, டைம் கொடுங்க. இருந்தாலும் டைம் கொடுக்கணும். டைம் கொடுக்காம நம்ம ஒரு முடிவு எடுக்க முடியாது. ஸோ அதனால் டைம் கொடுங்க. என்ன வேணாலும் நியூஸ் மீடியா பேசட்டும். அவங்க என்ன வேணால் பட்டிமன்றம் வச்சு நடத்தட்டும். அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை. அவர் வரட்டும். அவர் வர்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. அவர் ரொம்ப வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுவாப்புல. உண்மையிலே வரட்டும்.
தனிச்சு வருவார், வருவார்.
கண்டிப்பா வருவாரு. சரி, இப்ப திராவிட கட்சிகளுக்கு மாற்றா நிப்பாரா இல்ல திராவிட கட்சி தேசிய கட்சிகளை சார்ந்து நிக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய பார்வை.
தேசிய கட்சியை சார்ந்து நிற்கலாம். திராவிட கட்சி தேசிய கட்சியை சார்ந்து நிற்கலாம்.
அவங்களோட கூட்டணி வச்சு நிக்கணும்னு நினைக்கிறீங்க.
கூட்டணின்னு இல்லை, அந்த கொள்கையை கொஞ்சம் வேணா கடைப்பிடிச்சி வேணா நிற்கலாம்.
அவங்க கொள்கையை வந்து அவர் மாநாட்டில தான் சொல்லணும்னு நினைக்கிறாரு. என்ன மாதிரி கொள்கையை சொல்லுவார் நீங்க நினைக்கிறீங்க? உங்களுடைய ஆஸ் அ ஃபேனா?
ஊழல் இல்லாத அரசு, அவ்வளோதான். வேற என்ன இருக்குது? ஊழல் இல்லாத அரசு தான் நம்மளுக்கு முக்கியம்.
அப்ப இப்ப இருக்கிற அரசு ஊழலோட இருக்குன்றீங்க.
எதுல ஊழல் இல்லை, இது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கணும், பெட்டரா.
சாங் நல்லா இருக்கு, கொடியும் ஓகே தான். பீப்புளுக்கு ஏதாவது பண்ணால் சப்போர்ட் பண்ணலாம், இல்லைன்னா அது வேஸ்ட்.
அவர் நல்லது பண்ணுவார் நீங்க நினைக்கிறீங்க?
He's so young, he should do. I believe he will. Being Vijay fan, I believe he will do. பண்ணா ஓகே.
இந்த கட்சி கொடியும் பாடல்லையும் கருத்து இல்லாம அவருடைய கட்சி கொள்கை பத்தின கருத்துக்களை கேட்டா கரெக்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவங்க கட்சி கொள்கைகள் வந்து எனக்கு ஏற்புடையதா இருக்குது. இன்னும் அவங்க வந்து அதை செயல்படுத்துற விதம், அவங்க கட்சியை ஃபர்தரா கொண்டுட்டு போற விஷயங்களை வச்சு நம்ம ஜட்ஜ் பண்ணலாம். இது ரொம்ப இனிஷியல் ஸ்டேஜுங்கிறதுனால இப்போதைக்கு அது வந்து ஓகேவா தான் போற மாதிரி தெரியுது. போக போக பார்க்கலாம்.
அவர் கூட்டணியா அரசியல் களம் காணணும்னு நினைக்கிறீங்களா, தனிச்சு களம் காணணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கூட்டணியா தனிச்சு கணங்காங்கிறது வந்து அந்த ஓட்டு அரசியலை பொறுத்தது. எல்லாருமே இப்போ அந்த இதை தான் பார்க்குறாங்க. ஆனால் என்னுடைய ஒப்பீனியன் என்னன்னா, மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு அவங்க என்ன திட்டங்களை கையில வச்சிருக்கிறாங்க அதுதான் முக்கியமே தவிர அவங்க கூட்டணியாங்கிறது அவங்க கட்சியை பொறுத்தது. என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அவங்க எனக்கு என்ன பண்ண போறாங்க, எந்த திட்டங்கள் வச்சிருக்கிறாங்க, அவங்களுடைய கருத்து ஆக்கம் எப்படி இருக்குது, அதை தான் நான் வந்துட்டு பார்க்குறேன் அதில். மற்றபடி கூட்டணி இல்லை தனிச்சு கணங்கான்ங்கிறது வந்து அந்த இண்டிவிஜுவல் பார்ட்டியோடைய டிசிஷன். அதில் வந்து நம்ம ஒப்பீனியன் சொல்லலாமே தவிர பட் அதை நம்ம எதிர்பார்க்க முடியாது. அவங்க அதை வந்து கூட்டணி வச்சு ஆட்சிக்கு வந்தாலும் சரி, தனிச்சு களங்கண்டாலும் சரி, வந்து என்ன பண்ண போறாங்கங்கிறது தான் முக்கியம்.
அவருடைய பாடல்களை கேட்டீங்களா நீங்க?
கேட்டேன், நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? திராவிட கட்சிகளுக்கு ஒரு மாற்றா இருப்பாருன்னு
இல்ல அகைன் இந்த ஒரு விஷயம் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து பேசுறது தான். திராவிட கட்சிக்கு மாற்று, திராவிட கட்சியை ஒத்தது அப்படின்னு இல்லாம இன்றைய அரசியல் சூழ்நிலைக்கு மக்கள் படுற கஷ்டங்களுக்கு அவங்க என்ன தேவைங்கிறத வந்து பார்த்து யார் எடுத்துட்டு வராங்களோ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். இது திராவிட சித்தாந்தம், இது வலதுசாரி சித்தாந்தம் அப்படிங்கிற வேறுபாடு இல்லாம திராவிட சித்தாந்தத்தை இங்க தமிழ்நாட்டுல நிறைய மக்கள் ஏத்துக்கிட்டதுக்கு காரணம் அவங்க தேவைகளுக்கு அது வந்து ஒத்து வருது. அதனால அதை வந்து அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இதே மாதிரி வந்து மற்ற கட்சிகளும் அதுக்கு பேர் வந்து திராவிட சித்தாந்தம், பட் அவங்களுடைய எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட என்ன வேணும், மக்களுடைய பிரச்சனைகளுக்கு முன்னால நின்று போராடுறது, இதெல்லாம் பண்ணதுனால அந்த கட்சி வந்தது. அதனால திராவிட சித்தாந்தம்னு அதுக்கு பேர் வந்துடுச்சு. மற்றபடி திராவிட சித்தாந்தம் வந்து இப்ப இருக்குதுன்னா இன்னும் இருக்குன்னா அவங்க எப்போ மக்களுக்காக வந்துட்டு நிக்கிறாங்களோ, மக்களுடைய பிரச்சனைகளை முன்னெடுக்கிறாங்களோ, அது வரைக்கும் அந்த கட்சியை யாராலையும் மாற்ற முடியாது.
சர்வீஸ் பண்ண
அவங்களோட இது மட்டும் தான் ஓப்பன் பண்ணது, ஃபிளாக் மட்டும் தான் பார்த்தேன். மற்றபடி நான் பாடலெல்லாம் கேட்கல. ஓகே, நல்லா தான் இருக்கு. புதுசா வராங்க, வந்து செய்ய போறாங்க. நான் ஆக்சுவலி I'm 8th student தான், படிக்கிறேன் தான். வரவங்க வரட்டும், பண்றவங்க பண்ணட்டும். மேபி நான் ஃபியூச்சர்ல பார்க்கலாம் அவங்க என்ன பண்றாங்கன்ட்டு. பார்த்து என்ன பண்றாங்கன்னா, யாரும் புதுசா வந்து நான் ஒன்னேன்னு மட்டும் சொல்லிக்கிறேன், புதுசா வரவங்கள வர விடுங்க, வர விடாம யாரும் தடுக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் நான் பேட் கமெண்ட்ஸ் கேட்டுட்டேன். விஜய் வந்து என்ன பண்ண போறான், என்ன பண்ண போறாங்க இதெல்லாம் கேட்டாங்க. வரட்டும், வந்து செய்யட்டும், அப்ப நம்ம பார்க்கலாம்.
நல்லா தான் இருக்குது. அதில் ஒன்றும் பெருசாக மாற்று கருத்து இல்லை. ஒரு புதுசாக ஒருத்தர் ரெண்டு கட்சி இல்லாமல் வராரு. அதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும் தான் நாங்கள் நினைக்கிறோம். அவ்வளோதான். யங்ஸ்டராக அவ்வளோதான். பாட்டும் கரெக்டாக அதுக்கு ஏற்ற மாதிரியே நல்லா தான் இருக்குது. கேட்குற மாதிரி சூப்பராக தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவர் கூட்டணியோட வரணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல தன்னிச்சையே அரசியல களம் காணணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கூட்டணியோட அது அவரோட அவங்க கட்சியோட விஷயம் தான். பட் அவருக்கு இருக்கிற ஒரு மாஸ் ஒரு கூட்டம் ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ நாங்களாம் விஜய் ஃபேன் தான் இல்லையா? அவர் வந்து என்ன பண்ணுவாருங்கிறதாக நாங்கள் பார்த்து தான் அவருக்கு நாங்கள் ஓட்டு போட தான் செய்வோம். அதில் எந்த மாற்றம் இல்லை. கூட்டணியாக யார் கூட சேர்றாதுங்கிறது இருக்குது. திருப்பியும் பிஜேபியோ சம் டிஎம்கேவோ கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு அவர் ரெண்டு பேர்த்து கூட சேர மாட்டார். சேர்ந்தா யோசிக்க தான் வேணும். அது.
நல்லது, வரவேற்கிறோம். ஒரு அரசியலுக்கு வரணும், மாற்றத்தை உருவாக்கணும், மாற்றத்தை கொண்டு வரணும். மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்க்குறாங்க. வரவேற்கிறோம், நன்றி.
இவரு கூட்டணியா வரணும்னு நினைக்கிறீங்களா, தனிச்சு நிக்கணும்னு மக்கள் விரும்புறீங்களா?
கூட்டணியாக வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
எதனால?
தனிச்சு நின்னா அண்ணன் சீமானை போல தான் நீங்கள் சின்ன ஒரு வார்டு நம்பர் கூட இல்லை, டெபாசிட் இல்லாத போகிற மாதிரி தான் போகணும். கூட்டணியாக வந்தால் பலத்தை காமிக்கலாம். எதிர்கட்சி தலைவராக கூட உட்காரதுக்கு வாய்ப்பு இருக்குது. விஜய்க்கு மக்கள் செல்வாக்கு இருக்குது, ரசிகர்கள்.
திராவிட கட்சிகளுக்கு ஒரு மாற்றா இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா, இல்ல திராவிட கட்சிகளோட கூட்டணி வைப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. திராவிட கட்சிக்கு மாற்றம் தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். திராவிட கட்சி இல்லாத கூட கூட்டணி வச்சா நல்லாயிருக்கும். நல்லா நல்லா நல்ல பேரும் கிடைக்கும். தலைவர் ஸ்டார்டிங்லேயே எதிர்கட்சி தலைவராக உட்காரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நானும் விஜய் ரசிகர் தான், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் தனியாக நின்னா வேலை வரும். கூட்டணி வந்தால் தான் பலத்தை காமிக்கும்.
சினிமா வாழ்க்கையை முடிச்சுட்டு அடுத்து அரசியல் பயணத்தில் இறங்கியிருக்காரு. நல்லா தான் இருக்கு. பாட்டு நல்லா இருக்கு. அந்த பாட்டில் அந்த தமிழ் எழுத்துக்கள்ல நிறைய பிழையெல்லாம் இருக்கு.
என்ன மாதிரி பிள்ளைகள் இருக்கு?
இந்த எழுத்து பிழை தான் நார்மல். இப்போ இந்த மாதிரி எழுத்து ஆல்ரெடி கட்சி பேரை வெளியிட்டப்போ அந்த பிள்ளையாக தான் அந்த பாட்டுலையும் இருக்கு. அது பெருசாக எதுவும் இல்லை.
ஒரு அரசியலுக்கு வந்தது உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா, இல்ல எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க?
பிடிச்சிருக்கு. அவரு அரசியலுக்கு வரத்துக்கு முன்னாடியே அவர் சொந்த காசு போட்டு இவ்வளோ பண்றாரு. வந்ததுக்கு அப்புறமா பண்ணுவார் நம்புறோம். கண்டிப்பாக பண்ணுவார்.
தனிச்சு நிக்கணும்னு நினைக்கிறீங்களா, கூட்டணியோட நிக்கணும்னு நினைக்கிறீங்களா?
அவர் தனித்து தான் நிற்கணும், தனித்து நிற்கணும்.
தனிச்சு நிக்கணும். திராவிட கட்சிகளுக்கு மாற்றா இருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்ல தேசிய கட்சிகளுக்கு மாற்றா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
மாற்றா இருக்கணும், தனித்து இருக்கணும் விட இந்த நம்ம நாட்டுக்கு யார் நல்லது நல்லது பண்றாங்களோ அவங்க பக்கம் நிற்கணும் இருக்கு.
கொடி வந்து ரெண்டு பக்கம் யானை வச்சு நடுவில் வாகைப்பூன்னு சொல்லிட்டு வாகைப்பூ வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. பட் விஜய் படம் நடித்தாலே ரொம்ப நல்லா இருக்கும் அரசியலுக்கு வர்றதை விட. Why because படம் நடிக்கிறதுக்கு தான் இப்போ தமிழ்நாட்டில் ஆள் இல்லை. எக்கச்சக்க படம் வந்து இந்த இயரில் ஒரு சம்திங் அரௌண்ட் 150 படம் வந்திருக்கு. பட் அதில் ஒரு 7 படமோ 8 படம் மட்டும்தான் வந்து நல்லா இருக்கு. மற்ற எந்த படமுமே நல்லாவே இல்லை. விஜய் மாதிரி ஒரு ஆள் வந்து சினி இண்டஸ்ட்ரியை விட்டு வெளில போகிறதுன்றது it's a biggest loss to the people. But apart from that, அரசியல்னு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு அரசியலில் என்ன தெரியும்னு தெரியல. பேசிக்காக விஜயை விட பெட்டரான ஆள் விஜயகாந்த் அண்டு கமல் ரெண்டு பேரும் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு போயிட்டாங்க. மேபி let's see Vijay ஒரு give it a try. But நல்ல விஷயம் தெரிஞ்சவங்க ஒரு சினிமாக்காரங்களுக்கு ஓட்டு போடுறது ஒரு நல்ல விஷயமா இல்லை. சினிமாக்காரன் சினிமாக்காரனா மட்டுமே இருக்கிறது தான் நல்லது.